Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா myv3 ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்துட்டு ஒரு சின்ன டவுட் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். 13/4/2024 இன்றைக்கி வந்துட்டு Withdraw கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்ட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஏற்கனவே மார்ச் மாதம் 9ஆம் தேதி Withdraw கொடுத்துருக்கேங்க. அந்த அமௌண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எனக்கு வரலை. ஸோ அது வந்து பெண்டிங்கில் இருக்கிறனால இப்போ வந்து நம்ம இந்த மாதத்துக்கான அமௌண்ட் வந்து Withdraw கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி பெண்டிங்கில் ஏற்கனவே போட்ட அமௌண்ட் இருக்கும்போதே இந்த மாதத்துக்கான அமௌண்ட்டை நீங்கள் Withdraw கொடுத்துருந்தீங்கனாலும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். போன மாதம் போட்ட அமௌண்ட் வந்து எனக்கு பெண்டிங்லேயே இருந்தாலும் கூட இந்த மாதம் வந்து Withdraw போடுறதுக்கான ஆப்ஷன் வந்து காட்டுதுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா டீம் மெம்பர்ஸ்கிட்ட இன்றைக்கி வந்து Withdraw போடலாமா வேணாமான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து ஒரு சில பேர் இன்றைக்கி வந்து Withdraw கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு வேணாம், ஏற்கனவே நம்ம Withdraw கொடுத்த அமௌண்ட் வந்து வந்துடட்டும், அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம பேலன்ஸில் இருக்கக்கூடிய எல்லா அமௌண்ட்டையும் வந்து சேர்த்து எடுத்துக்கலாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இன்றைக்கி Withdraw கொடுக்குறீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் என்னோட வந்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. பை.